கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உரைத்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் எதுவாயினும், அது ஆசீர்வாதமானாலும் சரி, சாபமானாலும் சரி, ஒன்றும் நிறைவேறாமல் போகாது. யெரொபெயாம் மனுஷனை திசை திருப்ப நினைத்த விக்கிரக ஆராதனையினால கர்த்தர் கோவப்பட்டு தேவ மனுஷனை கொண்டு கொடுத்த தீர்க்க தரிசனத்தை யெரொபெயாம் கேட்ட உடனே அவன் என்ன சொல்றான்னா, தேவனுடைய மனுஷனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான். அவன் தேவனுடைய மனுஷனுக்கு விரோதமாக நீட்டின அந்த கை தன்னிடமாக அவனால் அந்த கையை முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போயிடுச்சு. தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையால் குறித்திருந்த அடையாளத்தின்படி பலிபீடம் வெடித்து சாம்பல் பலிபீடத்திலிருந்து கொட்டுண்டு போயிடுச்சு. ராஜா வந்து இப்போ தேவனுடைய மனுஷனுக்கு பிரதித்திரமாக, உன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக்கொள், என் கை முன்போல் இருக்கும்படி எனக்காக விண்ணப்பம் பண்ணு அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசிக்கிட்ட கெஞ்சுறான். தேவனுடைய மனுஷனும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வருந்தி விண்ணப்பம் செய்கிறான். ராஜாவுக்கு இந்த கை முன்னிருந்தபடி சீராகட்டும் என்று. உடனே தேவன் அவனோட கையை முன்னிருந்தபடியே சீராக்குகிறார். ஆமென்.